Sakthi Somaiya Sakthi ஜோதிடக்குழுவின் சார்பாக சக்தி சோமையா பேசுகின்றேன். இதுவரை நாம் பதினோரு பாவகம் வரை பார்த்துள்ளோம். கடைசி பாவமாக பனிரெண்டாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். இந்த பனிரெண்டாம் பாவம் என்பது விரயம், விரயஸ்தானம் என்று சொல்லப்படும் விரயம், மோட்சம், வெளிநாடு செல்லும் விவரங்கள், சொந்த வீடு, தூக்கம், போகம் இவை அனைத்தும் பனிரெண்டாம் பாவத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இதை சுருக்கமாக அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லுவார்கள். இந்த ஸ்தானத்தை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக சில விளக்கங்கள் தந்தன் பின் தொடர்ந்து பனிரெண்டாம் பாவத்தை பற்றி பார்ப்போம். பயணச்சீட்டின் மதிப்பு பயணம் தொடரும் வரைதான் உரிமை உள்ளது. காலாவதியான பயணச்சீட்டை வைத்துக்கொண்டு என்னிடம் பயணச்சீட்டு உள்ளது என்று காலம் போன காகிதத்தை காட்டி பெருமைப்படும் முன்னாள் பயணி பரிகாசத்திற்குரியவர் அல்லவா? எந்த செயலும் கொடுக்கல் வாங்கல் வாங்கல்களில் சமனாகிறது. கொட்டி வைத்தால் அள்ளி எடுத்துக்கொள்ளலாம். வாழ்க்கையில் இதை அனுபவித்தால் மட்டும் உணர முடியும். மனித வாழ்வில் உலக பயணம் உரிமையுடையதாயில்லை. சுரண்டலா அல்லது இந்த பயணம் பயனுள்ளதா இல்லை பரிகாசத்திற்குரியதா, எதுவானாலும் சரி, இந்த வாகனத்தில் ஏறி அமர்ந்தாகிவிட்டது. பயணம் செய்வது, பயண பயனை அனுபவிப்பது மனிதன் கட்டாயம்தானே. தங்களின் கடமை தொடங்கிவிட்டது. பயணச்சீட்டு பரிசோதகராக மனித வாழ்வில் உள்ள கொடுக்கல் வாங்கல்களை ஆய்வு செய்யும் தணிக்கையாளராக, ஐயங்களை தீர்க்கும் ஆலோசகராக இன்னும் எத்தனையோ வகையான பிணைப்பு இந்த மனித சமுதாயத்தினிடையே தங்களுக்கும் உண்டு. அள்ளினால் குறைந்துவிடும் ஆக்கத்தின் விளைவு அழிவுதான். பொருள் ஒன்றினை அழித்தால் வேறொரு பொருள் உருவாவதுதானே அறிவியல் தத்துவம். எனவே ஏமாற்றம், அழிவு, பறிகொடுத்தல், அழிவினால் ஆக்கம் அனைத்தையும் ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ள தங்களால் கூர்ந்து ஆய்வு செய்தல் வேண்டும். லக்னம் முதல் பதினோராம் பாவகம் முடிய ஆராய்ந்த நாம் பனிரெண்டாம் பாவகத்தையும் இப்பொழுது சிறப்பாக ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். பனிரெண்டாம் பாவகமானது ஒரு ஜாதகரின் தனநாசம், பிரிவினை, வெளியூர் வாசம், அரச தண்டனை ஆகியவற்றை தெளிவாக கூறி தெளிவாக பார்க்கக்கூடிய இடம்தான் இந்த பனிரெண்டாவது பாவமானது. விரயஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ஸ்தானத்தில் இவைகளையும் பார்க்கலாம். லக்னத்தை ஆராய்ந்தது போலவே பனிரெண்டாம் பாவத்தையும் நாம் பார்ப்போம். இந்த பனிரெண்டாம் பாவத்தை பார்ப்பதற்கு முன் பார்க்கும் பொழுது நவாம்ச சக்கரத்தையும் ஆராய மறந்துவிடக்கூடாது. நவாம்ச சக்கரத்தில் உள்ள கிரக அமைப்பையும் சாரபலத்தையும் கொண்டுதான் மற்ற பலன்களையும் கூற வேண்டும். பார்க்கும் கிரகம், சேரும் கிரகம் இவைகளையும் கொண்டு பார்க்க வேண்டும். பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலோ அல்லது எட்டாம் இடத்திலோ நின்று சனியும் ராகுவும் பனிரெண்டாம் இடத்தில் நிற்க பெற்ற இந்த ஜாதகர் அரசாங்கத்தால் தண்டனை பெற்று தங்குவதற்கு கூட இடமின்றி வெளியூர்களில் அலைந்து திரிவார். நாலாம் இடத்தில் ராகு நின்று பனிரெண்டில் செவ்வாய் இருந்தால் ஜாதகரின் சொத்துக்கள் இவருடைய சகோதரர்களாலும் திருடர்களாலும் நாசமாகும். சுக்கிரனும் சனியும் சந்திரனை பார்த்து சனி உச்சமடைந்தால் இந்த மனிதர் எவருக்கும் மனசார தர்மம் செய்ய மாட்டார். இவருக்கு கஞ்சன் என்ற பெயர் எடுப்பார். பதினோராம் இடத்து அதிபதி கேந்திரத்தில் நின்று சுகஸ்தானம் என்னும் நாலாம் இடத்தில் பாவகிரகம் நிற்க நிற்க பெற்று பதினொன்றாம் இடத்தில் பாவகிரக சேர்க்கை ஒன்றுக்கு மேற்பட்டிருந்தால் இந்த ஜாதகர் சேர்த்த சொத்துக்களையும் செலவு செய்து அளிப்பார். பதினோராம் இடத்து அதிபதி பனிரெண்டில் நிற்க பன்னெண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தில் நின்று இரண்டாம் இடத்து அதிபதி பலமற்று இருந்தால் இந்த ஜாதகருடைய சொத்துக்கள் பிறரால், குறிப்பாக சட்டத்திற்குட்பட்டு பரிது பறிமுதல் செய்யப்படும். பனிரெண்டாம் இடத்து அதிபதி சுபகிரகமாகி சுபருடன் கேந்திரத்தில் உச்சத்தில் நின்று பனிரெண்டாம் இடத்து சுபகிரகம் நின்றாலோ அல்லது பார்த்தாலோ இந்த ஜாதகர் எல்லா இன்பங்களையும் பெற்ற சுகவாசியாக விளங்குவார். பனிரெண்டாம் இடத்து அதிபதி உச்சம் பெற்று ஒன்பதாம் இடத்து அதிபதி பதினோராம் இடத்தில் நின்று பதினோராம் இடத்து அதிபதியும் சூரியனும் நட்பு கிரகங்களாக இருந்துவிட்டால் இந்த ஜாதகருக்கு இவருடைய தந்தையும் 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 செல்வம் செல்வச் சிறப்புடன் விளங்குவார்.
பத்தாம் இடத்து அதிபதி பலம் இழந்து பாவக்கிரகமாகிய பனிரெண்டாம் இடத்தில் நின்று இருந்தால் இந்த ஜாதகர் தன்னுடைய ஐம்பதாவது வயதில் தன்னுடைய செல்வம் அனைத்தையும் அழித்து விடுவார். இதுவரை கிரகங்களுடைய அமைப்பை விற்று சொன்னோம். இனி பனிரெண்டாம் இடத்து அதிபதி எந்தெந்த ஸ்தானங்களில் நின்றால் என்னென்ன பலன்கள் தருவார் என்பதை பற்றி விவரமாக பார்ப்போம். லக்னத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்தில் அமர்ந்திருந்தால் சிரமங்களின்றி வேலையில் வேளா வேலை போஜனங்களையும் நித்திரை சுகங்களையும் கொடுப்பார். செலவு செய்து வசதியை பெறுவார்கள். லக்னத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் இருந்தால் தன விரயங்களை கொடுப்பான். பேச்சிற்கு மதிப்பு இருக்காது, கல்வியில் ஊக்கம் இருக்காது, அவசியமில்லாத அனாவசிய பேச்சுக்களை பேசி வருவார்கள். ஊர் சுற்றி வ வரும் வழக்கமும் இவர்களுக்கு ஏற்படும். லக்னத்திற்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்திற்கு மூணாவது வீட்டில் இருந்தால் இளைய சகோதர சகோதரிகளால் விரயம் ஏற்படும். பிதுர்ராஜித சொத்துக்கள், அதாவது தகப்பனார் வழி சொத்துக்கள் எல்லாம் இழப்பார்கள். லக்னத்திற்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு நாளில் அமர்ந்திருந்தால் குடும்ப செலவுகள் அதிகமாகும், போசன சுகமும் சயன சுகமும் அதிகமாகும். பந்துக்கள் நண்பர்களால் செலவுகள் ஏற்படும். விருந்தினருக்கு செலவு செய்வார்கள். லக்னத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடையவர் லக்னத்திற்கு ஐந்தில் இருந்தால் தேவாலய தரிசனங்கள், திருப்பணிகள், பெரிய மனிதர்கள் மனிதர்கள் பிள்ளைகள் முதலானவர்களால் செலவுகள் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் விரயத்தை உண்டு பண்ணுவார்கள். லக்னத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடையவர் ஆறாவது வீட்டில் இருந்தால் தகாத வழிகளில் ஈடுபட நேரிடலாம். வியாதிகள் ஏற்படும், பொருள் நஷ்டமாகும். லக்னத்துக்கு பனிரெண்டு குடையவன் ஏழாவது வீட்டில் அமர்ந்திருந்தால் ஸ்ரீவழிகளால் அதிக செலவுகளை ஏற்படுத்துவார். காம வேட்கையில் பொருள் விரயத்தையும் ஏற்படுத்துவார். எல்லா விதத்திலும் இவருக்கு சிறப்பு கிடையாது.
லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்குடையவன் லக்னத்துக்கு எட்டாம் இடத்தில் அஷ்டமத்தில் இருந்தால் வியாஜியங்கள், வழக்குகள் முதலியன ஏற்பட்டு அவைகளால் செலவுகளும் ஏற்பட்டு உடல் அசௌகரியமும் காரணமாக செலவுகளும் ஏற்படும். லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு ஒம் ஒன்பதில், அதாவது பிதுர் பாக்கியஸ்தானம், அதாவது த தந்தை ஸ்தானத்தில் இருந்தால் தகப்பனாருடைய சொத்துக்களை விற்கும்படியும் சகோதரர்களால் நஷ்டமும் கஷ்டமும் செலவுகளும் அதிகமாகும். கடனுக்கும் வியாஜ்யத்துக்கும் பாக்கிய நஷ்டமும் ஏற்படும். லக்னத்துக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு பத்தில் இருந்தால் செய்யும் தொழிலில் முடக்கமும் வருமானம் இல்லாது போதலும் தொழிலை விட்டு விலகுதலும் ஏற்படும். தன போக்காக தன் போக்காக சுற்றுதலும் செலவுகளும் பொருள் நஷ்டமும் ஏற்படும். லக்னத்திற்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்துக்கு பதினொன்னில் இருந்தால் ஓரளவு வருமானம் இருக்கும். பிள்ளைகளாலும் தேவாலய தரிசனங்களாலும் வழிபாடுகள் தான தர்மங்கள் மூலம் மூத்த சகோதரர்களாலும் செலவுகளும் நஷ்டங்களும் ஏற்படும். லக்னத்துக்கு பனிரெண்டாவது வீட்டுக்குடைய கிரகம் லக்னத்திற்கு பனிரெண்டில் ஆட்சியாக அமர்ந்திருந்தால் உடல் நலம் இல்லாமலும் எப்பொழுதும் செலவுகளை செய்பவருமாகவே இருப்பார். நல்ல போஜனமும் நித்திரைகளையும் அனுபவி அனுபவிப்பதுமானுமாகவும் இருப்பார். இதனால் சொத்துக்கள் விரயமாகும். இவை அனைத்தும் நின்ற ஸ்தான பலம். இவர்களை பார்த்தவர்கள், இவர்களுடன் சேர்ந்தவர்கள், இவர்கள் பெற்ற சாரம், இவை அனைத்தையும் கொண்டு நன்மை தீமைகளை விளக்க வேண்டும். இது மே மேற்கூறியது பொதுவான பலன்களாகும். இத்துடன் பனிரெண்டாம் பாவம் முற்றிற்று. அடுத்தது அடுத்த வாரம் அடுத்த இதை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களிடம் இருந்து விடைபெறுவது சக்தி சோமையா. தங்கள் அன்புள்ள.